ஓ லாஸ்ட் ஒன் பீஸ்.
தரையில் உன் கால் தடத்தை பதிச்சிட்டு போறியா? பாரு மகளே, எல்லாத்தையும் இப்போ கடலில் விட போகிறோம். பாருங்க, எல்லாம் கடலை நோக்கி travel பண்ணுறாங்க.
கடல்ல நோக்கிய பயணம். Happy birthday to you.
Happy birthday to you.
அதே எங்க உள்ள வந்துட்டுனா.
ஏன்னா கடல் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகுது. தரமா இது. பா
நம்மள்தான் தரமாக இருக்கு மச்சி.
பா, என்னடா இது இவ்வளோ அழகா இருக்குது. ஏய் பயங்கரமா இதுடா. ச்சே பாருங்க, ஆமாம் குஞ்சே பாருங்க, எல்லாமே வலையில் வந்து மாட்டிட்டு ரொம்ப கஷ்டப்படுது. ஸோ அதை தான் எடுத்துகிட்டு இருக்கோம். பாருங்க, எல்லாமே உயிரோடு இருக்குது. எல்லாமே கடலை தேடி ட்ராவல் பண்ணுதுங்க.
அழகா போகுது,
ட்ராவல் பண்ணும்போது கரையில் மாட்டிக்கிச்சு.
செம அழகுடா இது.
அட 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 அட, செம்ம ஆக்டிவாக இருக்குடா. நான் எல்லாமே இப்போதான் மச்சி மாட்டிருக்கு.
இப்போதான்டா வெளியே வந்துக்கிறாங்க.
டேய் எல்லாமே வலையில் மாட்டிக்கிச்சுடா.
இதில் போடு எல்லாத்தையும். இப்போ சிஸ்டர் எத்தனை எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுருவோம்டா. இல்லை கண்ணு எல்லாத்தையும் கட் பண்ணி செம க்யூட்ரா.
ஆமையோட கண்ணை பாருங்க,
இதை நாங்கள் இப்போ காப்பாற்ற போகிறோம்.
காப்பாற்றிட்டு தான் இருக்கோம். நான் இங்கே இதை பார்த்துட்டு இதை தட்டி விடாத வர்றானுங்க. அவன் சொன்னானுங்களே,
ஆ
பெரிய விஷயம். ஆனால் ஒரு கையில் பேக்க முடியலடா.
இல்லை எல்லாத்தையும் பேக்கிறேன், நல்லா லைட் அடிக்கிறேன் ஃபாஸ்ட்டாக. கண்ணு தட்டு மச்சி.
ஆ இந்த கண்ணு இருக்கு தட்டணும். பட்டு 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 பட்டுன்னு வேலையை முடிச்சிடலாம். இரு, ஓடு ஸ்ட்ராங்காக இருக்குடா. இப்போவே
பல்லு வரேன் ரெண்டு க்யூட்டாக இருக்கா, ரெண்டு ரெண்டு அந்த ரெண்டு ரெண்டு இருக்குண்ட.
பல்லு வர இருக்குமா நம்மகிட்ட.
போன வருஷம் பார்த்தோம் மச்சி, செம க்யூட்டு தரல. போன வாட்டி காயில் பார்த்தோம்.
நல்ல வாட்டமாக மாட்டிச்சா. எப்பட்றா டே, இங்கே தான் ஒரு வேளை எங்கன்னா முட்டை இருக்குதா என்னன்னு தெரியல.
இங்கே தான் நான் மேலே விட்டுக்குதுடா அந்த மடைக்கா. சீக்கிரம் பேர் மச்சி ஃபஸ்ட்டாக.
கேட மொத்தம் அப்படியே அப்படியே லாக் ஆயிடுச்சு. அப்படியே நண்டினே இருக்கோ.
மச்சி அப்படியே எடுத்து டப்பாவில் போடு.
ஏய் திரும்ப இங்கே போகிறது பத்தியா?
வீட்டுக்கு போகலாம், வெயிட் பண்ணுங்க.
இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க, எல்லாம் உள்ள சேஃப்டியாக இருங்க.
இப்படி வலையில் மாட்டினாலே இதுவாகிடுங்க. பயமாக இதில் கடிச்சிருமான்னு.
இங்கே பாரு, இங்கே
இரு நான் பேச்சு சொல்கிறேன்.
பாரு மச்சி.
இதுக்கிட்டு
அது ஏன்டா கையை திரும்ப வாடுற?
வச்சு நான் பேர் மச்சி, எல்லாத்தையும் பேர் மச்சி, ஒன்று விடாம.
இப்போ பார்த்தீங்கன்னா டைம் 10 இருக்கும். எதர்ச்சியாக பீச்சுக்கு வந்தோம். ஸோ ஏதோ காலில் தட்டிச்சுன்னு லைட் அடித்து பார்த்தோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆமை தான், ஆமையோட குஞ்சுங்க தான் எல்லாமே வலையில் மாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. ஸோ நம்ம தலை விஷ்ணு தான் எல்லாத்தையும் காப்பாற்றி இப்போ கடலில் விட போகிறாரு. நல்லா சூப்பராக இருக்குதுங்க பாருங்கள். என்ன அழகுடா, ச்சே. எல்லாமே உயிரோட தான் இருக்கானுங்க பசங்க. எல்லாரையும் காப்பாற்றி விட்டுருவோம் இப்போ கடலில்.
விக்கி வந்து வர வேலைக்கு பார்த்துருந்தாருன்னா ஆயிருப்பான் நாளைக்கெல்லாம். பொறுமையாக பேக்கணும் தலை இவங்கெல்லாம். வாவ், போயிட்டு பவளப்பாறையில் சுத்தம் பண்ணுங்க.
பவளப்பாறை சுத்தம் பண்ணுங்க. ஏடா இது
அம்மா கிட்ட போயிட்டு பேசுங்க, விளாடுங்க.
எப்படியும் 50 ஆமை இருக்கும் பொழுது மச்சி,
100 இருக்குடா பேரா மொத்தமாக.
100 இருக்கும்.
இன்னும் ஒரு முட்டையை போடுது. ஆமாம்.
ஏய், எப்படிடா இது? என்னடா மண்ணுள்ளேருந்து எப்படிடா வருது? இதெல்லாம் ஒரு அதிசயம் தான்டா. ஆனால் சத்தியமாடா, அங்கேருந்து அதுவாக வருது, ஒரு பள்ளத்தை நோண்டுது, முட்டையை போடுது, அதுவாக மூடிட்டு கிளம்பிடுது.
ம்,
48 நாள் கழித்து பாரு, தானாக பொரிஞ்சு வெளியே வந்து இந்த மாதிரி வலையில் மாட்டிக்கின்னு ரொம்ப கஷ்டப்படுதுங்க. வலை தொழிலை பேன் பண்ணிடணும்டா இவனுங்கிட்ட. எவ்வளோ ஆமையை சாவச்சிட்டானுங்க இந்த வருஷம்.
பைக் எங்கே ஓடுற?
அதான் தெரியும்.
பாரு மகளே, எல்லாத்தையும் இப்போ கடலில் விட போகிறோம். அதுல இருங்க, எப்படியும் ஒரு 60-70 இருக்கும்.
சரி மச்சி,
கேனை அப்படியே தூக்கி கவுத்தி விடுங்க.
ஓகேவா?
ஆ பாருங்க, எல்லாம் கடலை நோக்கி ட்ராவல் பண்ணுறாங்க.
கடலை நோக்கி பயணம் செய்துட்டு இருக்கேன். Happy birthday to you.
தெரியுதுடா அதுங்களுக்கு.
நாங்க விட்டதெல்லாம் மேலே வந்துச்சு, அப்புறம் திருப்பி அலை வந்து இழுத்து போயிடுச்சு.
ஆ
Hi, happy birthday to you.
Happy birthday to you. பாருங்க, கடலை நோக்கி போயிட்டு இருக்கு எல்லாமே.
வீடியோ வீடியோ இது வந்து ரிட்டர்ன் இங்கிட்டு போயிட்டு இருக்கு.
டேய் டேய், கடல் எந்த பக்கம் இருக்கு, எப்படி போங்க?
ஓ, அங்கிட்டு பா, அங்கிட்டு பா, எல்லாம் பா.
ஆ
ஜோ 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 போ போ போ, ஜாவ் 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 ஜாவ்.
ஜாவ் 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 ஜாவ்.
அதே எங்க உள்ள வந்துட்டுனா ரிஸ்க் அது.
ஏன்னா கடல் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகுது. வா, இப்போதானே அதுங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். தண்ணி பட்டோடனே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்.
ஏன் எப்படி மேலே வந்துச்செல்லாம்?
அது இங்கே நேச்சுரலாகவே இங்கே தான் நான் முட்டையிடும். ஆமாம் ஆமாம், கரையில் தான் வந்து முட்டையிட்டு பள்ளம் நோண்டி பச்சிரும்.
அப்படியா? ஓ ஓ, போச்சுன்னா இது கிளம்பிரும். இது கிளம்புனோடனே எங்கிட்டு போ.
ஆமாம் ஆமாம், 40 நாள் கழித்து பொரிஞ்சு அங்கேருந்து
ஓ,
48 நாள்.
இப்படி வரும்போது தான் வலையில் மாட்டிச்சு.
வலையில மாட்டிக்கிச்சு. அப்ப எல்லாம் வலையில எடுத்தீங்களா?
ஆமாம், எல்லாமே வலையில் மாட்டிடுது.
எல்லாம் கடலுக்கு போங்க, கடல்ல போங்க, கடல்ல போங்க.
அதுவும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போயிடும். ஏ போயிடும் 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 மச்சி, ஓரமா ஓரமா, கடல் வராப்புல. அவ்வளோதான் அவ்வளோதான், போயிடுவாப்புல போயிடுவாப்புல. அவ்வளோதாங்க, ஒரு வழியாக எல்லாமே போயிடுச்சு. ஒருத்தன் மட்டும்தான் இருக்கான்.
ஓடு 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 ஓடு.
ஓடு ஓடு ஓடு.
Go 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 go. Oh
Bye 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 bye.
Bye bye, good night.
இவங்க தான் இந்த ஆமையெல்லாம் பாதுகாத்து கடலில் அனுப்பி விட்டாங்க.
Good night, good night, good night. Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you.
O.
அவ்வளோதான்டா.
இன்னும் பெருசு கட்டல.